வணக்கம் மிதுன ராசி நேயர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது மிதுன ராசியை பற்றி. மிதுன ராசியோட உண்மை, நீங்கள் ஒரு நேரத்தில் ரெண்டு மனநிலையில் இருப்பீங்க. ஒன்று எல்லாம் சரி, இன்னொன்று உள்ளுக்குள்ளே ஏதோ சரியில்லை அப்படிங்கிற மாதிரி. மிதுன ராசிக்காரங்க அப்படின்னாலே நீங்கள் வெளியே ரொம்ப ஈஸியாக பழகுற மாதிரி தெரியும். சிரிப்பு, பேச்சு எல்லாத்துலேயுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற குணம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. ஆனால் அந்த சிரிப்புக்கு பின்னால் ஒரு மனசு இருக்குது. எல்லாத்தையும் யோசிக்கிற, எல்லாத்தையும் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுற, ஆனால் யாராலையுமே முழுசாக புரிஞ்சுக்க முடியாத ஒரு மனசு. இதுதான் மிதுன ராசியோட ஒரு உண்மை. எல்லாமே சரி, இன்னொன்று உள்ளுக்குள்ளே ஏதோ சரியில்லை. இந்த டியூயல் நேச்சரை பலர் கன்ஃபியூசன் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் இது வந்து குழப்பம் கிடையாது, இது வந்து ஒரு டெப்த்து மாதிரி. இந்த காலத்துக்கட்டத்தில் தெய்வ கணக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை தெளிவாக காட்டப்போகுது. யாரெல்லாம் உங்கள் பேச்சுக்கு மட்டும் அருகில் இருக்காங்க, யாரெல்லாம் உங்கள் மனசுக்காக இருக்காங்க, இந்த வேறுபாடு கொஞ்சம் வலியோட தான் புரியும். ஒரு நெருக்கமான நபர் உங்கள் வார்த்தையை தவறாக புரிஞ்சுக்குவாங்க. நீ இப்படி தான், உன்னோட நிலை இல்லை அப்படின்னு உங்கள் மேலே குற்றம் சுமத்திக்கிட்டே இருப்பாங்க. அது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் யாரையுமே காயப்படுத்தணும்னு நினைச்சதே கிடையாது. ஆனால் தெய்வ வாக்கு என்ன அப்படின்னா, உங்களுடைய உண்மையை புரிஞ்சுக்காதவங்க உங்கள் வாழ்க்கையில் நீண்ட நாள் இருக்க மாட்டாங்க. வேலை, தொழில் விஷயத்தில் மிதுன ராசிக்காரங்க ரொம்ப மல்டி டேலண்டடாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தில் மட்டும் இல்லை, பல விஷயங்களில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஆனால் அதே காரணத்தால் இவங்க செட்டில் ஆக மாட்டாங்க அப்படின்னு சிலர் உங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் அந்த அண்டர் எஸ்டிமேட் அப்படிங்கிறது உங்களுடைய அட்வான்டேஜாக மாறப்போகுது. யாரும் எதிர்பார்க்காத இடத்துல நீங்கள் ஷைன் ஆக போகிறீங்க. பண விஷயத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு வரவும் போகவும் கரெக்டாக இருக்கும். பணம் கையில் தங்காமல் நழுவுற மாதிரி தோணிட்டே இருக்கும். ஆனால் தெய்வ கணக்கு சொல்கிறது, பணம் தங்காததுக்கு காரணம் நீ வீணாக செலவு பண்ணுறது கிடையாது, நீங்கள் மற்றவர்களுக்காக அதிகமாக கொடுக்கறது. இந்த இடத்துல ஒரு கட்டுப்பாடு வரணும். காதல் விஷயத்தில் மிதுன ராசிக்காரங்க மனம் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும். வார்த்தையால் தான் உங்கள் மனசு அதிகமாக காயப்படும். அப்படியா சொன்னாங்க, இதுக்கு இப்படி பேச வேண்டியதா அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை பல நாட்களுக்கு உங்கள் மனசை சுற்றிக்கிட்டே இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஒரு உண்மை புரியும், எல்லாத்துக்கும் உங்கள் அளவுக்கு சென்சிட்டிவ் கிடையாது. அதனால எல்லாருக்கிட்டையும் உங்கள் மனசை திறக்கக்கூடாது. குடும்ப விஷயத்தில் மிதுன ராசிக்காரங்க நடுவில் மாட்டிக்கிறவங்க இரு தரப்பையும் சமாதானப்படுத்த முயற்சி பண்ணின நீங்கள் தான் மனசில் சுமையை ஏற்றிக்குவீங்க. ஆனால் இப்போது அந்த ரோல்ல இருந்து கொஞ்சம் விலக வேண்டிய நேரம் வந்துருச்சு. எல்லா பிரச்சனையும் உங்கள் தலையில் போடக்கூடாது. ஆரோக்கியம் பெருசாக பிரச்சனை இல்லை, ஆனால் அதிக யோசனை, அதிக ஓவர் திங்கிங், அதிக மன அழுத்தம், இது எல்லாமே உங்கள் எனர்ஜியை சுருட்டி எடுத்துரும். உங்கள் மனசுக்கு ஓய்வு கொடுக்க பேசாமல் இருப்பது கூட சில நேரம் ஒரு மருந்து. ஆன்மீக ரீதியாக இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்மையான தேடல். பெருசாக பூஜை இல்லை, கடினமான வழிபாடு கிடையாது. நான் சரியாக இருக்கணும் அப்படின்னு ஒரு நேர்மையான எண்ணம் இருந்தால் போதும். அதுதான் தெய்வம் கேட்கறது. மிதுன ராசிக்காரங்களே, நீங்கள் காற்று மாதிரி, யாருக்கும் பிடிச்சி வைக்கவே முடியாது. ஆனால் உங்கள் ப்ரெசன்ஸ் இல்லாமல் யாராலையுமே இருக்க முடியாது. இப்போ உங்கள் வாழ்க்கையில் ஒரு தெளிவு வர ஆரம்பிச்சிருக்கும்.
அந்த தெளிவுனால இனி உங்களுக்கான வாழ்க்கையே கொஞ்சம் மாற ஆரம்பிக்க போகுது. அது என்ன அப்படிங்கிறத முழுசாக பார்க்கலாம். இப்போது உங்கள் வாழ்க்கையில் மிதுன ராசிக்காரங்க நீங்கள் பல பேருக்கு நல்லா பேசுவாங்க, எளிதாக பழகுவாங்க அப்படின்னு தோணும். ஆனால் உங்கள் பேச்சு சும்மா வார்த்தை இல்லை, அது உங்கள் மனசோடைய ஒளி. அதனால தான் உங்கள் வார்த்தை தவறுனா கூட உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தோணும். இந்த காலகட்டத்தில் ஒரு விஷயம் ரொம்ப தெளிவாக புரியும். எல்லாருக்கும் எல்லாம் சொல்லணும்னு நீங்கள் கட்டாயப்படுத்திக்க வேண்டாம். சில விஷயங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கிறதே பாதுகாப்பு தான். ஒரு நபர் உங்கள் பேச்சை தவறாக எடுத்துக்குவாங்க. நீங்கள் எப்போவுமே இப்படி தான், உனக்கு கன்சிஸ்டன்சி கிடையாது அப்படின்னு உங்கள் குணத்தையே கேள்வி கேட்பாங்க. அது உங்களுக்கு ரொம்ப வலிக்கும். ஏன்னா நீங்கள் மாறுபாடு இல்லாதவங்க இல்லை, நீங்கள் ஆழமானவங்க. ஆனால் தெய்வ கணக்கு சொல்கிறது உங்கள் ஆழத்தை புரிஞ்சுக்க முடியாதவங்க உங்கள் வாழ்க்கையில் நீண்ட நாளைக்கு இருக்க மாட்டாங்க. வேலை தொழில் விஷயத்தில் மிதுன ராசிக்காரங்க ஒரு பெரிய தேர்வு. ஒரே விஷயத்தில் செட்டில் ஆகணுமா இல்லை பல வழியில் போகணுமா? இந்த குழப்பம் உங்கள் திறமையை குறைச்சது இல்லை, அது உங்கள் பொட்டென்ஷியலை தேடிக்கிட்டே இருக்குது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அன்எக்ஸ்பெக்டடான ஆப்பர்ச்சுனிட்டி வரப்போகுது. முதல்ல இது நமக்கா அப்படின்னு தோணும். ஆனால் அதுதான் உங்கள் வாழ்க்கையை வேற லெவலுக்கு கூட்டிகிட்டு போக போகுது. பண விஷயத்தில் மிதுன ராசிக்காரங்க கைராசி உள்ளவங்க. பணம் வரும், ஆனால் தங்காது. அதுக்கு காரணம் உங்களுடைய மனசு. யாராவது கஷ்டப்படுறாங்க அப்படின்னா உடனே நீங்கள் உதவி பண்ணுறீங்க. ஆனால் இப்போ அது உங்களுக்கு ஒரு பாடமாக வரப்போகுது. உதவி செய்யணும், ஆனால் உங்கள் ஃப்யூச்சரை பணைய வைக்கக்கூடாது. காதல் விஷயத்தில் மிதுன ராசிக்காரங்க மனசு ரொம்ப பேசும். பேசினாதான் பாசத்தை உணருவாங்க. ஆனால் பேசாமல் இருக்கிற ஒரு சைலன்ஸ் உங்களை பயமுறுத்தும். இந்த காலகட்டத்தில் ஒரு உண்மை புரிய வரப்போகுது. அமைதி அலட்சியம் கிடையாது, சில நேரம் அது மரியாதை. அந்த புரிதல் வந்ததுமே உங்கள் காதல் பார்வை மாற ஆரம்பிக்கும். குடும்ப விஷயத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு நடுவில் நின்று எல்லாத்தையும் சமாதானப்படுத்துவாங்க. ஆனால் அந்த நடுவில் நிற்கிறது உங்களை சேர வைக்கிறதுக்காகத்தான். இப்போது ஒரு எல்லை வரப்போகுது. எல்லா பிரச்சனையும் உங்கள் தலையில் சுமக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும் பொழுது உடம்பு சரியில்லைன்னு தோன்றது மனசு சோர்வு தான். ஆனால் ஸ்க்ரீன் டைம், அதிக யோசனை, அதிகம் பேசாமல் வலி, இவை எல்லாமே உங்கள் எனர்ஜியை குறைக்குது. கொஞ்சம் டிஸ்கனெக்ட் ஆகுது. உங்களோடையும் கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஆன்மீக ரீதியாக இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்மையான தெளிவு, யார் உங்கள் வாழ்க்கையில் வராங்க, நல்லவங்களாக இருக்காங்க, யார் தற்காலிகமாக இருக்காங்க, இந்த வேறுபாடு மெதுவாக உங்களுக்கு வெளியே வர ஆரம்பிக்கும். மிதுன ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் நீங்கள் காற்று மாதிரி தான். ஆனால் இப்போ அந்த காற்றுக்கு ஒரு டைரக்ஷன் கிடையாது. இது வந்து ஒரு தெய்வத்துடைய கணக்கு. அப்படி வரும் பொழுது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒருத்தவங்களை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவங்க நம்மக்கிட்ட உண்மையாக இருக்காங்களா இல்லை பொய்யா இருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெளிவுபடுத்திக்கணும். அப்படி தெளிவுபடுத்தினா மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மீண்டும் மீண்டும் முன்னேறி போய்கிட்டே இருக்க முடியும். மிதுன ராசிக்காரங்க நீங்கள் எல்லார்கிட்டையுமே பாசிட்டிவாக பேசுவீங்க, சரியாயிரும், பார்த்துக்கலாம், நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு. ஆனால் அந்த வார்த்தைகளுக்கு பின்னால் ஒரு மனசு இருக்குது. எல்லாத்தையும் மனசுக்குள்ளே வச்சு தனியாக சமாளிக்கிற மனசு. இந்த காலகட்டத்தில் அந்த மனசுக்கு தான் தெய்வமே பேச ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் அடிக்கடி ஒரு விஷயத்தை யோசிப்பீங்க, நான் இவ்வளவு எஃபர்ட் போடுறேன், ஆனால் எனக்கு ஏன் எனக்கு மட்டும் புரிதல் கிடைக்கல? அந்த கேள்விக்கு தான் இப்போது பதில் வருது. எல்லாரும் உங்கள் டெப்த்துக்கு வர முடியாது. அதனால தான் எல்லாரும் உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில் திடீர்னு டிஸ்டன்ஸை வைப்பாங்க. முதல்ல நம்மளால் ஏதாவது தவறா அப்படின்னு நீங்கள் உங்களை சந்தேகப்படுவீங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, நீங்கள் தவறு இல்லை, உங்கள் கிளாரிட்டி தான் சிலருக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். வேலை, தொழில் விஷயத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட். நீங்கள் ரொம்ப நாள் இதுதான் சரியா அப்படின்னு குழம்பிய ஒரு விஷயம் அது இப்போது தெளிவாக மாறும். ஒரு புதிய ஐடியா, ஒரு புதிய டைரக்ஷன் அல்லது ஒரு பழைய டேலண்ட்டு, அதுதான் உங்களுடைய நெக்ஸ்ட் ஸ்டெப்பு. பண விஷயத்தில் மிதுன ராசிக்காரங்க சில நேரம் கேர்லெஸ்ஸாக இருப்பீங்க, பார்த்துக்கலாம்னு விட்டுருவீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் ஒரு அலர்ட் இருக்குது. சின்ன சின்ன ஒரு விஷயம் கூட பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக உங்களுக்கு மாறப்போகுது. அதனால் பேப்பர் ஒர்க்கு, அக்ரிமெண்ட்டு, அப்புறம் வந்து பண பரிமாற்றம், இது எல்லாமே உங்களுக்கு வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து தான் அந்த வேலையை நீங்கள் பார்க்கணும். காதல் விஷயத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு மன நிறைவு தேடல் தேவைப்படும். பேச்சு இருக்கணும், புரிதல் இருக்கணும், அமைதி இருக்கணும். இந்த மூணு இல்லாத உறவு உங்களை சேர வைக்காது. ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்திலோட ஒரு முடிவே வரப்போகுது. என்ன கேட்காத இடத்துல நான் பேச வேண்டாம். இந்த முடிவு உங்களை கடினமாக மாற்றாது, உங்களை பாதுகாப்பாக வச்சுக்கும். குடும்ப விஷயத்தில் ஒரு விஷயம் வெளிப்படும். இது வரைக்கும் பேசப்படாத ஒரு உண்மை. அது முதல்ல கொஞ்சம் ஷாக்காக தான் இருக்கும். ஆனால் அந்த உண்மை பல குழப்பங்களுக்கு பதிலை கொடுக்கும். ஆரோக்கியம், உடம்பு வலி இல்லை, ஆனால் எனர்ஜி ட்ராப். காரணம் மனசு ஓவர்லோட் ஆகுது. ஒரே நேரத்தில் பல விஷயத்தை யோசிக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கணும். அந்த ஒரு விஷயத்தை முடிச்சுட்டு அடுத்தது அதுதான் உங்களுடைய இப்போ தேவையான ரிதமாக இருக்கும். ஆன்மீக ரீதியாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் அமைதியை கற்றுக்கொள்ளும் நேரம்தான். அதிக கேள்வி கிடையாது, அதிக எதிர்பார்ப்பு கிடையாது. எது நடக்கணுமோ அது நடக்கும் அப்படின்னு விட்டுற மனநிலை. அந்த மனநிலை வந்ததுமே பல விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக மாறும். மிதுன ராசிக்காரங்க நீங்கள் முகம் இல்லை, ரெண்டு முகம் இல்லை, நீங்கள் பல அடுக்குகள் கொண்டவங்க. அந்த அடுக்குகளை இப்போது ஒன்று ஒன்றா தெய்வம் வெளிப்படுத்த போகுது. இதுதான் தெய்வ கணக்கு. அப்படி நடக்கும்பொழுது தெய்வ கணக்கு அப்படிங்கும்பொழுது உங்களுக்கு 100% அது கண்டிப்பாக நடந்தே தீரும். அது என்ன அப்படின்னா, நீங்கள் அமைதியை மேற்கொள்றதுனால மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு விஷயமும் நல்லது மட்டுமே இனி நடக்க போகுது. மிதுன ராசிக்காரங்க நீங்கள் எப்பயுமே மனசுக்குள்ள ஒரு ஓட்டம் வச்சுக்கிட்டே இருப்பீங்க. ஒரே நேரத்தில் பல விஷயங்களை யோசிக்கிறது, பல கனவுகளை சுமக்கிறது, பல பொறுப்புகளை ஏற்றுக்கிறது. அதனால தான் சில நேரம் உங்களுக்கு நீங்களே சோர்ந்து போன மாதிரி தோணும். இப்போது இந்த விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கணும். எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் சரி பண்ணணும்னு அவசரம் வேண்டாம். ஒவ்வொன்றா சரி பண்ணலாம் அப்படின்னு நினச்சாலே போதும். இந்த புரிதல் உங்கள் மனசுக்கு ஒரு பெரிய நிம்மதியை கொடுக்கும். ஒரு நபர் இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் அதிக முக்கியமாக இருந்தவங்க, அந்த நபர் இப்போ மெதுவாக விலக ஆரம்பிப்பாங்க. முதல்ல நம்மளால் ஏதாவது தவறா அப்படின்னு நீங்கள் உங்களை சந்தேகப்படுவீங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, நீங்கள் வளர்றதுனால சிலர் பின்னால் போகிறாங்க. இது இழப்பு கிடையாது, இது வந்து ஒரு லெவல் சேஞ்சுன்னு சொல்லலாம்.
வேலை தொழில் விஷயத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இது வரைக்கும் இது சரியா, இது நமக்கானதா அப்படின்னு குழம்பிய ஒரு விஷயம் இப்போ உள்ளுக்குள்ளே உறுதியாக மாறப்போகுது. அந்த உறுதி தான் உங்களுக்கு அடுத்தடுத்த முடிவுக்கான அடித்தளம். இது ஒரு கம்யூனிகேஷன் ரிலேட்டடான சேஞ்சு, எழுத்து, பேசுறது, மீடியா, இது எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்க போகுது. தெய்வ கணக்கு உங்களை ஸ்ட்ரென்த்தாக அங்கேயே கொண்டு போக போகுது. பண விஷயத்தில் மிதுன ராசிக்காரங்க இப்போ கொஞ்சம் ஸ்மார்ட்டாக மாற போகிறீங்க. வரவையும் செலவையும் பேலன்ஸ் பண்ணணும்னு மனசு சொல்ல ஆரம்பிக்கும். இது ஒரு சின்ன சேவிங் ஹேபிட் இப்போ ஆரம்பித்த பின்னால் சப்போர்ட்டு. காதல் விஷயத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு சாஃப்ட் பாஸ் இருக்கும். அது ட்ராமா வேண்டாம், அதிகமாக ஒரு எக்ஸ்பிளனேஷனும் வேண்டாம், புரிதல் இருந்தால் போதும் அப்படின்னு மனசு ஆசைப்பட ஆரம்பிச்சிருச்சு. இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல உரையாடல் உங்களுடைய உறவை மீண்டும் உயிர்ப்பிக்கலாம். அதே நேரத்தில் மௌனம் கூட ஒரு முடிவை தெளிவாக காட்டலாம். குடும்ப விஷயத்தில் மிதுன ராசிக்காரங்க இப்போ கொஞ்சம் உங்களை முன்னாடி வைக்க வேண்டிய நேரமும் வந்துருச்சு. எல்லாத்தையும் கவனிக்கும்போது உங்களை மறந்துட்டீங்க. இப்போது உங்கள் தேவையும் உங்கள் ஆசையும் முக்கியமாக எடுத்துக்கணும். ஆரோக்கியம் இந்த நேரத்தில் நரம்பு சோர்வு, தூக்கம் குறைவு இவைகள் எல்லாமே வரலாம். அதுக்கு காரணம் அதிக மன ஓட்டமாக இருக்கும். ஒரு நாள் கூட டிஜிட்டல் சைலன்ஸ் ட்ரை பண்ணுங்கள். அது உங்கள் மனசுக்கு பெரிய ரீசெட்டாக இருக்கும். ஆன்மீக ரீதியாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உள்ளார்ந்த அமைதி. பெருசாக கேட்க வேண்டாம், பெருசாக வேண்டுதல் வைக்க வேண்டாம், எனக்கு சரியானதை காட்டுங்க அப்படின்னு ஒரு சின்ன எண்ணம் தோணும். அந்த எண்ணமே உங்கள் பாதையை ஒளிர வைக்க போகுது. அப்படி இருக்கிறதுனால நீங்கள் எப்பொழுதுமே சந்தோஷமாகவும் உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலிமா உங்களை நாங்கள் வாழ்த்துறோம். நன்றி, வணக்கம்.